மன்னித்து அருள் புரியாவிட்டால் நாங்கள் சிறிய பெரிய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து விடுவாயாக. ஆமீன். எங்களது பெற்றோர்களின் பாவங்களை மன்னிப்பாயாக. ஆமீன். மற்றும் எங்களுடைய பிள்ளைகள், ஆசிரியர்கள், உற்றார் உறவினர்கள் பாவங்கள் மன்னிப்பாயாக. ஆமீன். எங்களில் ஈமானுடன் இருந்து போன, ஈமானுடன் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எல்லா சகோதர சகோதரிகளின் பாவங்களை மன்னிப்பாயாக. ஆமீன். யா அல்லாஹ், நாங்கள் செய்துள்ள தவறுகளை நினைத்து இரக்கமுள்ளவன், நிச்சயமாக கிருபையாளனை, உனது கருணையினால் எங்களை மன்னித்தருள்வாயாக. ஆமீன். யா அல்லாஹ், உன்னையின்றி வேறு யாரிடம் நாங்கள் கெஞ்ச முடியும் நாயனே? உன்னை விட்டால் வேறு எந்த கதியும் எங்களுக்கு இல்லை நாயனே, எங்களை மன்னித்தருள்வாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எங்களுடைய வருங்காலத்தை சென்ற ஹிதாயத்தை உறுதியையும் தந்தருள்வாயாக. ஆமீன். எங்களை அனைவரும் காட்டி அனைத்து சுன்னத்தான வழிமுறைகள் எல்லாம் நன்கு அறிந்தவனே, ஞானமுள்ளவனே, எங்களுக்கும் எங்கள் பிள்ளைகளுக்கும் முழு மனித சமுதாயத்திற்கும் ஈருலகிலும் பயன்படுகின்ற உனது அறிவு ஞான வாசல் திறந்துடுவாயாக. ஆமீன். நபிமார்கள், சித்திகீன்கள், ஷஹதாக்கள், சாலிஹீன் சென்ற வழியில் எங்களையும் நடத்திடுவாயாக. ஆமீன். அல்லாவே, நேர்வழி பெற்ற பின் கேடுகெட்ட வழியில் செல்வதை விட்டும் எங்களை பாதுகாத்திடுவாயாக. ஆமீன். கண்ணியம் கிடைத்த பின் இழிவடைவதை விட்டும் எங்களை பாதுகாத்து அருள் புரிவாயாக. ஆமீன். அல்லாஹ் ஆமீன். தவறானவற்றை பேச விட்டு எங்களுடைய நாவுகளை பாதுகாப்பாயாக, தந்தருள்வாயாக. ஆமீன். எங்களுடைய வாழ்க்கையில் தக்வா என்னும் இறையச்சத்தையும் நிம்மதியும் தந்தருள்வாயாக. ஆமீன். எங்களுடைய வாழ்க்கையில் தக்வா என்னும் இறையச்சத்தையும் நிம்மதியும் அமைதியும் தந்தருள்வாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்தில் ஏற்பட்டுள்ள அத்தனை கஷ்டங்களையும் தொல்லைகளையும் நீக்கி செழிப்பை ஏற்படுத்தி கொடுப்பாயாக. ஆமீன். தொல்லைகளையும் நீக்கி செழிப்பை ஏற்படுத்தி கொடுப்பாயாக. ஆமீன். அல்லாவே, முழு பிரபஞ்சத்தின் மிகப்பெரிய பணக்காரனே, கொடையாளனே, உனது அருளினான் வாசலை எங்களுக்கு திறந்து விடுவாயா. உன் இரக்கத்தின் வாசலை எங்களுக்கு தந்தருள்வாயாக, திறந்தருள்வாயாக. ஆமீன். உன் இரக்கத்தின் வாசலை எங்களுக்கு எளிதாக்குவாயாக. ஆமீன். எங்களின் தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றத்தை தந்து பரக்கத்தை ஏற்படுத்தி கொடுப்பாயாக. ஆமீன்.
யா அல்லாஹ், விரைவான தாமதமான நாங்கள் அறிந்த அறியாத நன்மைகள் அனைத்தையும் எங்களுக்கு வழங்கி ஹஜ் செய்யும் பாக்கியத்தை எங்கள் அனைவருக்கும் தந்தருள்வாயாக. ஹஜ் செய்யும் பாக்கியத்தை எங்கள் அனைவருக்கும் தந்தருள்வாயாக. ஆமீன். ஏற்கனவே ஹஜ் சென்று வந்தவர்களுக்கு, அங்கே சென்று வந்தவர்களுக்கு மீண்டும் அந்த பாக்கியத்தை வழங்குவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், அதிகம் உம்ரா செய்யும் பாக்கியத்தை எங்களுக்கு வழங்குவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், புனிதமான இந்த ஹரம் ஷரீஃபில் எங்களுக்கெல்லாம் துவா எங்கெல்லாம் துவா படும் இடங்கள் இருக்கின்றனோ அங்கெல்லாம் கண்ணீர் மல்க உன்னிடம் துவா செய்வதற்கு எங்கள் மனம் நாடுகிறது. ஆமீன். யா அல்லாஹ், அந்த விருப்பத்தை நிறைவேற்றுவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், மதினாவில் உனது ஹபீப் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் புனித ரவுல்லா ஷரீஃபில் ஜியாரத் செய்யும் பாக்கியத்தையும் அவர்களுக்கு சலாம் கூறும் பாக்கியத்தையும் எங்களுக்கு தந்தருள்வாயாக. ஆமீன். எங்களுடைய செல்வங்களை நல்ல காரியங்களுக்கு செலவு செய்வதற்கு பாக்கியத்தை எங்களுக்கு தந்தருள்வாயாக. ஆமீன். எங்களுடைய ஒவ்வொரு வணக்கங்களையும் உனது திருப்பொருத்தத்தை பெறுவதற்காகவே மன தூய்மையுடன் செய்யக்கூடியவர்களாக ஆக்கிடுவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எங்களில் யாரெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லாத நிலையில் வாரிசுக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு சாலிகான வாரிசுகளை குழந்தைகளை கொடுத்தருள்வாயாக. ஆமீன். எவருக்கெல்லாம் குழந்தைகள் கொடுத்திருக்கிறாயோ அந்த குழந்தைகளை சாலிகானவர்களாக, பெற்றோர்களின் மனதை மகிழ்விப்பவர்களாகவும் பெற்றோரின் கண் குளிர்ச்சியாகவும் ஆக்கிவிடுவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், அவர்களின் வருங்காலத்தை ஒளிமயமானதாக ஆக்கி வைப்பாயாக. ஆமீன். பெற்றோரின் கடமைகளை நிறைவேற்றுவதை அவர்களுக்கு சுலபமாக்கி தந்தருள்வாயாக. ஆமீன். அல்லாஹ்வே, உன்னை ஈமான் கொண்டிருக்கின்ற முஸ்லிம் சமுதாயத்தினரை நாங்கள் தற்போது கடும் சோதனைகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். யா அல்லாஹ், எங்களுடைய எதிரிகளால் எங்களுக்கு ஏற்படும் அனைத்து சோதனையும் விட்டு எங்களை பாதுகாப்பாயாக. ஆமீன். உலகெங்கும் வாழும் முஸ்லிம்கள் நிம்மதியுடன் வாழ அருள் புரிவாயாக. ஆமீன். சூழ்ச்சியாளர்களுக்கெல்லாம் மாபெரும் சூழ்ச்சியாளனை எங்களுக்கு எதிரான சூழ்ச்சிகளை முறியடிப்பாயாக. ஆமீன். உன்னை நிம்மதியாக வணங்குவதற்குரிய பாக்கியத்தை உலகெங்கும் வாழும் முஸ்லிம்களுக்கு தந்திடுவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எங்களுடைய ஒற்றுமையின்மையை காரணமாக எங்களை தண்டித்து விடாதே. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்கள் காரணமாக எதிரிகளின் எங்கள் மீது சாட்டி விடாதே. யா அல்லாஹ், எங்களுடைய மனோ இச்சைகளின் காரணமாக எங்களுடைய ஆட்சியாளர்கள் எங்களுக்கு எதிராக திருப்பி விடாதே. யா அல்லாஹ், எங்களது ஆட்சியாளர்களின் உள்ளங்களே உன் பிடியில் தான் உள்ளன.
யா அல்லாஹ், அவர்களின் உள்ளங்களில் எங்களுக்கு சாதகமாக திருப்பி வைப்பாயாக. ஆமீன். யா அல்லாஹ், உலகில் எங்கெல்லாம் முஸ்லிம்கள் எந்தெந்த வகைகளாக பாதிக்கப்படுகிறார்களோ அவர்களின் பிரச்சனைகளை தீர்த்து வைப்பாயாக. ஆமீன். யா அல்லாஹ், தீனுடைய ஸ்தாபனங்களை பாதுகாத்துடுவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், யாரெல்லாம் இஸ்லாமிய நெறிகளை பரப்பும் பணியை உயிர் மூச்சாக ஏற்று உள்ளாரோ, உள்ளூர்களிலும் வெளியூர்களிலும் உடல், பொருள், பேச்சு, எழுத்துக்கள் மூலம் உழைத்துக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு அவர்களுடைய உழைப்பை முழுவதையும் பயனுள்ளதாக ஆக்கி வைப்பாயாக. ஆமீன். யா அல்லாஹ், அவர்களுக்கு உன்னுடைய உதவியையும் பாதுகாப்பையும் பரிபூர்ணமான முறையில் வழங்கிடுவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எங்களின் பிள்ளைகள் விஷயத்தில் உன்னுடைய நாட்டப்படியே ஏதேனும் துன்பங்கள் ஆபத்துகள் ஏற்படவிருந்தால் அத்தகைய அனைத்து துன்பங்களையும் விட்டும் எங்களின் பிரச்சனைகளை பிள்ளைகளை பாதுகாப்பாயாக. ஆமீன். யா அல்லாஹ், நிம்மதியான குடும்ப வாழ்க்கை எங்களுக்கும் எங்கள் பிள்ளைகளுக்கும் தந்தருள்வாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எங்களுடைய வணக்கங்களில் மன ஓர்மை தந்தருள்வாயாக. ஆமீன். நீ பார்த்து கொண்டிருக்கிறாய் என்ற எண்ணத்துடன் தொழுபவர்களாக எங்களை ஆக்கிடுவாயாக. ஆமீன். எங்களது சஜிதாவில் மகிழ்ச்சியை கொடுப்பாயாக. ஆமீன். பரிசுத்த குர்ஆனை ஓதும் போது அதில் இன்பத்தையும் முழுமையான ஈடுபாட்டையுடன் முடிந்தவரை அதன் பொருள் உணர்ந்து ஓதும் பாக்கியத்தையும் குர்ஆன் ஷரீஃபை மனனம் செய்யும் பாக்கியத்தையும் எங்களுக்கு தந்தருள்வாயாக. ஆமீன். ஏற்கனவே நாங்கள் மனனம் செய்தவைகளை மறந்து விடாமல் இருப்பதற்கும் அவைகளை அடிக்கடி ஓதும் பாக்கியத்தை எங்களுக்கு தந்தருள்வாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எங்களுடைய வாழ்வில் கடைசி காலங்களில் நாங்கள் யாருக்கும் பாரமாக இருப்பதை விட்டும் எங்களை பாதுகாப்பாக. உன்னுடைய தயவின்றி மற்றவர்களின் தயவில் அவர்களை நம்பி நாங்கள் வாழ்வதை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எங்களுக்கு இவ்வுலகில் மட்டும் செல்வ சீமான் தனத்தை கொடுத்து மறுமையில் எங்களை ஏழைகளாக ஆக்கிவிடாமல் ஈருலகிலும் செல்வ செழிப்பை எங்களுக்கு ஏற்படுத்தி தருவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், மற்றவர்களின் பால் நாங்கள் தேவையானவற்றை விட்டும் தேவையாகுவதை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எங்களுடைய மனோ இச்சைகளை நீக்குவா, மனோ இச்சையின் தீங்குகள், சைத்தானின் தீங்குகள், தஜ்ஜாலின் தீங்குகள் இருந்து எங்களை பாதுகாப்பாயாக. ஆமீன். யா அல்லாஹ், உனது எண்ணிலடங்காத ஏராளமான படைப்புகளில் மிருகங்கள், கொடிய விஷ ஜந்துக்கள், புழு பூச்சிகள், நுண்ணிய விஷக்கிருமிகள் போன்றவற்றால் ஏற்படும் ஆபத்துகளிலிருந்து எங்களை பாதுகாத்து கொள்வாயாக. ஆமீன். யா அல்லாஹ், சோம்பல், இயலாமை, கோழைத்தனம், கடன் சுமை, இழிவு, கேவலம், வறுமை, மனிதர்களின் அடக்குமுறை, முதுமையின் தீங்கு ஆகியவற்றிலிருந்து எங்களை காப்பாற்றுவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், பெருமை, கர்வம், பொய், கோபம், பொறாமை, நயவஞ்சகம், குரோதம் போன்ற அனைத்து கேடுகெட்ட குணங்களை விட்டு எங்களை காப்பாயாக. ஆமீன். யா அல்லாஹ், நல்ல மரணத்தை எங்களுக்கு நசீபாக்கி தருவாயாக. ஆமீன். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை சொன்ன நிலையில் எங்களை மௌத்தாக்குவாயாக. ஆமீன். மரணத்திற்கு பின்னால் உன் நிலைகளை எங்களுக்கு நன்மையானதாக ஆக்குவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், கபருடைய வேதனைகளை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. முன்கர் நக்கீர்களுடைய கேள்விகளை கேள்விகளுக்கு சரியான முறையில் பதில் சொல்வதற்கு எங்களுக்கு அருள் புரிவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எங்களுடைய கபர்களை யா அல்லாஹ், எங்களுடைய கபர்களையும் எங்களுக்கு முன் சென்ற மூமினான ஆண் பெண் அனைவரின் கபர்களையும் வெளிச்சமானதாகவும் விசாலமானதாகவும் ஆக்கிடுவாயாக. யா அல்லாஹ், அவர்களின் கபர்களை சோனம் பூஞ்சோலையாகவும் ஆக்கிடுவாயாக. யா அல்லாஹ், நாளை மறுமையில் நல்லவர்களுடன் எங்களை எழுப்புவாயாக. யா அல்லாஹ், மறுமையில் உன் தீர்ப்பில் எங்களை குற்றவாளிகளின் கூட்டத்திலிருந்து காத்தருள்வாயாக. ஆமீன். அவர்களுடன் சேர்ந்து நாங்கள் எழுப்பப்படுவதை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எங்களுடைய அமல்களில் பட்டியல் அகமல் நாமா என்னுடைய வலது கையில் கொடுக்கப்படுவதற்கு அருள் புரிவாயாக. ஆமீன். மறுமையில் உன்னுடைய ஹபீபாகிய முகமது முஸ்தபா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சிபாரிசை எங்களுக்கு நல்ல நசீபாக்கி வைப்பாயாக. ஆமீன். யா அல்லாஹ், மறுமையில் உனது அரிசின் நிழலில் எங்களுக்கு இடமளிப்பாயாக. ஆமீன். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் லிவாவுல் ஹம்தன் கொடியின் கீழ் நிற்கக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்தருள்வாயாக. ஹவுலுல் கௌசரின் நீரை உனது நபி முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரத்துங்களில் பருகும் பாக்கியத்தை எங்களுக்கு தந்தருள்வாயாக. ஆமீன். சிராத்துல் முஸ்தகீம் என்ற பாலத்தை கண் சிமிட்டும் நேரத்தில் கடக்கும் பாக்கியத்தை தந்தருள்வாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எங்களில் அனைவரையும் நரக நெருப்பிலிருந்து காப்பாயாக. ஆமீன். ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்னும் சுவனத்தில் சேர்த்திடுவாயாக. ஆமீன். நபிமார்கள், சித்திகீன்கள், ஷஹதாக்கள், சாலிஹீன்களுடன் சொர்க்கத்தில் என்றென்றும் எப்பொழுதும் இன்புற்றிருக்க பாக்கியத்தை தந்திடுவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன்னிடம் கேட்ட அனைத்து நன்மையான விஷயங்களையும் எங்களுக்கும் தந்தருள்வாயாக. ஆமீன். அவர்கள் உன்னிடம் பாதுகாவல் தேடி அனைத்து தீமைகளை விட்டும் எங்களையும் பாதுகாப்பாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து எங்களின் தௌபாவை ஏற்றுக்கொள்வாயாக. ஆமீன். எங்களின் துவாக்கள் அனைத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்றும் சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், வலிமார்கள் அவர்கள் மீது நீ வைத்திருக்கும் அன்பின் பொருட்டால் ஏற்றுக்கொள்வாயாக. ஆமீன். வசல்லல்லாஹு வஸல்லிம் அலா சய்யித் ரசூலிக சய்யிதினா முஹம்மது வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம்.